இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ஒரு சூப்பரான side dish செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்தலாம், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தலாம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தலாம், கசகசா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தலாம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்தலாம். இது கூடவே ஒரு பத்து முந்திரி எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். சீக்கிரமாக நல்லா மசிஞ்சிடும், அதனால தான் இதை சேர்த்தலாம். இது கூடவே அரை அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக, நாலு கிராம்பு இதை சேர்த்தலாம். ஒரு சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்து திருக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்தலாம். காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா? குக்கர் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, பெரிய பிரியாணி இலை இருந்தால் ஒன்று போதும். மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் கூடவே ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கூடவே ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாதீங்க, நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புதினா, இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. முருங்கைக்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்கம்மா, லைட்டாக வதக்கினா போதும், அவ்வளோதான். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் மசாலா பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், இதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இப்போ குக்கர் வச்சு மூடிடலாம். விசில் வச்சு மூடிட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விட்டாலே போதும். பாருங்கம்மா, ரெண்டு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு எண்ணெய் திரிஞ்சு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கிளறி விடுங்க. அதே போல் முருங்கைக்காவும் நமக்கு உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டா அவ்வளோதான். நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே சூப்பரான முருங்கைக்காய் paaya ரெடி.